தேற்றாத்தீவு மகாவித்தியாலயத்தில் பல வருடங்களாக நிலவி வந்த தளபாட பற்றாக்குறைக்கு தீர்வு. விடிவெள்ளி சுயதொழில் அபிவிருத்தி கூட்டுறவுச் சங்கத்தின் ஏற்பாட்டில் கொக்குவில் இந்து கல்லூரி பழைய மாணவர்கள் கைகொடுக்கும் கரங்கள் அமைப்பு, சந்திரகாந்தி பவுண்டேஷன் ஆகியன இணைந்து 10 லட்சம் பெறுமதியான தளபாடங்களை தேற்றாத்தீவு மகாவித்தியாலய பாடசாலைக்கு வழங்கிய நிகழ்வு அண்மையில் இடம்பெற்றது. 40 ஏ டைப் கதிரை மேசைகள், 40 பி டைப் கதிரை மேசைகள், டீச்சர் கதிரை மேசைகள் 6 வழங்கப்பட்டதுடன் ஏ டைப் 10 கதிரை மேசைகள் திருத்தியும் வழங்கப்பட்டது. பாடசாலையின் அதிபர் திரு தேவராஜா தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளர் கௌரவ திரு ஸ்ரீதரன் அவர்கள் கலந்து சிறப்பித்தார். சிறப்பு அதிதிகளாக விடிவெள்ளி சுயதொழில் அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் ஆசிரியர் மேர்வின் மற்றும் கொக்குவில் இந்து கல்லூரி பழைய மாணவர்கள், யூகே மற்றும் கைகொடுக்கும் கரங்கள் அமைப்பின் சார்பாக விடிவெள்ளி சுயதொழில் அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்தின் நிர்வாக உறுப்பினர்களும் கலந்து சிறப்பித்தனர். மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பமான நிகழ்வில் பாடசாலையின் அதிபர், பிரதம விருந்தினர் மற்றும் ஆசிரியர் மேர்வின் ஆகியோர் சிறப்பு உரை நிகழ்த்தினர். தொடர்ந்தும் உரை நிகழ்த்திய விடிவெள்ளி சுயதொழில் அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் திரு மேர்வின் ஆசிரியர் அவர்கள் இப்பாடசாலையில் அதிபர் அவர்களினால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை கவனத்தில் கொண்டு மாணவர்களின் கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகள் பாதிப்படைவதையும் அவதானித்து இப்பிரச்சினைக்கு தீர்வு காண கைகொடுக்கும் கரங்கள் அமைப்பின் செயற்பாட்டாளர் கௌரவத்துக்குரிய ஏ பிரபாகரன் ஐயாவிடம் தெரிவித்த வேளையில் உடனடியாக கொக்குவில் பழைய மாணவர்கள் யூகே சந்திரகாந்தி பவுண்டேஷனையும் கைகொடுக்கும் கரங்கள் அமைப்பினரையும் இணைத்து இதனை பெற்றுக் கொடுக்க முன்வந்ததாக குறிப்பிட்டார். மேலும் மாணவர்கள் ஊக்கத்துடன் கல்வியை கற்று எதிர்காலத்தில் சொந்த காலில் சுயமாக வாழ ஏற்ற தொழில்களை பெற வேண்டும் என கூறியதுடன் தேற்றாத்தீவு மண்ணில் கூட்டுறவு சங்கத்தின் செயற்பாடுகளை வெகு விரைவில் ஆரம்பிக்க இருப்பதாகவும் கூறினார். அத்துடன் இச்செயற்திட்டத்துக்கு பல வழிகளிலும் உதவிய திரு பிரபாகரன் ஐயாவை வெகுவாக பாராட்டியதுடன் KHC குழு, ஹெல்பிங் ஹேண்ட், சந்திரகாந்தி பவுண்டேஷன் ஆகியோருக்கு மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டார். அதனைத் தொடர்ந்து பிரதம விருந்தினர் வலயக்கல்வி பணிப்பாளரின் விசேட உரை இடம்பெற்றது. இதில் தற்காலத்தில் பாடசாலை சமூகங்களை ஒன்றிணைத்து முன்னேறி வருவதாகவும் அந்த வகையில் இப்பாடசாலைக்கு உதவ முன்வந்த கொக்குவில் இந்து கல்லூரி பழைய மாணவர்களுக்கும் சந்திரகாந்தி பவுண்டேஷன் அமைப்பினருக்கும் கைகொடுக்கும் கரங்கள் அமைப்பினருக்கும் வலயத்தின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டதுடன் விடிவெள்ளி அமைப்பினரையும் பாராட்டினார். அத்துடன் இவ்வாறான திட்டங்கள் பலவற்றை எதிர்பார்த்து பல பாடசாலைகள் உள்ளதாகவும் அவற்றுக்கும் உதவுவதற்கு இவ்வமைப்பினர் முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையினையும் முன்வைத்ததுடன் தளபாடங்களை அதிபர், ஆசிரியர், மாணவர்களிடம் கையளித்தும் வைத்தார். மிக நீண்ட காலமாக குறைபாடாக இருந்த 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான தளபாடங்களை தேற்றாத்தீவு மகாவித்தியாலய பாடசாலைக்கு வழங்கி வைத்ததற்கு பிறகு பாடசாலை அதிபர், பிரதி அதிபர், ஆசிரியர், மாணவிகள், பாடசாலை அபிவிருத்தி குழு உறுப்பினர், பெற்றோர் ஆகியோர் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு தங்கள் நன்றிகளையும் இந்த இடத்தில் தெரிவித்தார்கள்.
நான் தேத்தாதி மாவட்டத்தில் அதிபராக இருக்கிறேன். சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மாணவர்கள் தொகை கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இங்கு கல்வி பயில்கிறார்கள். இங்கே 1 தொடக்கம் 13 வரை தரங்கள் காணப்படுகின்றன. அதில் குறிப்பாக ஏழுவலை பொறுத்த மட்டில் கலைத்துறை மற்றும் மருத்துவத்துறை மாணவர்களும் கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு பிரிவிலும் 2 டிவிஷன் காணப்படுகின்றது. அதாவது 26 டிவிஷன் இங்கே பிரிவு காணப்படுகின்றது. பாடசாலையில் 45க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த பாடசாலையில் தற்போது. நான் இங்கே பாடசாலை வந்து 3 வருடங்கள் ஆகின்றது. தகவல் படி பார்க்குற 5 வருடத்துக்கு மேற்பட்ட காலப்பகுதியில் தான் இந்த தளபாடங்கள் கிடைத்ததாக அறிகிறேன் நான். அதுக்கு இடையில் தளபாடங்கள் இங்கே பாடசாலைக்கு கிடைக்கப்பெறவில்லை. தளபாட பிரச்சனை கிட்டத்தட்ட 4 வருடங்களுக்கு முன்னே வந்ததிலிருந்தே நான் வந்து கொண்டிருக்கக்கூடிய வரும்போதே தளபாட பிரச்சனை இங்கே நிறைவு கொண்டிருக்கின்றது. நான் வந்து 3 வருடங்களாக தானே வரக்குள்ளேயே இந்த தளபாட பிரச்சனை இருக்குது. தளபாட பிரச்சனை இல்லாமல் பிள்ளையை கஷ்டம் கொண்டிருக்கிறார். அது மாதிரி ஆசிரியர்களும் தளபாட பிரச்சனை இல்லாமல் கற்றல் கற்பித்த செயற்பாடுகள் முன்னெடுத்து செல்வது பெரிய சங்கடமும் பிரச்சனையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அந்த பிரச்சனை இருக்குது. நாங்கள் வந்து இந்த அரசியல்வாதிகளுடன் தொடர்பு கொண்டிருந்தோம். இப்போ அரசியல்வாதி அப்படி அடிக்கடி அரசியல் மாட்டிக்கொண்டிருக்குத்தானே அவங்கள்ட்ட சொல்லியிருந்தார்கள், நாங்கள் அரசியல் பெற்று தாரோம் என்று சொல்லி அவங்களையும் கூப்பிட்டு நாங்கள் இங்கே கதைச்சிருந்தோம் நிகழ்வுக்கு. ஆனால் ஆட்சி மாறினது பிறகு அது விட்ட மாதிரி போய்த்து பிறகு அந்த அதுகள் நல்லா எடுத்த முயற்சி தான் பல வகையில் முயற்சி எடுத்துட்டோம். தருவெல்லாம் சொல்லியிருந்தார்கள். இரண்டா கடந்த காலங்களில் கோவிட்-19 அதுக்கு பொருளாதார பிரச்சனை காரணமாக அந்த இதுகளை அரசாங்கத்தால் நிறைவு செய்ய இயலாமல்னு நினைக்கிறேன். அந்த காரணத்தில் அவங்க அந்த அவங்களால முடியாமல் போயிட்டு என்று நான் நினைக்கிறேன். ஆனால் எதிர்கால புது அரசாங்கம் வந்தாலும் சில நேரத்தில் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். செஞ்சால் நல்லது என்று நான் எதிர்பார்க்கிறோம். பழைய மாணவர்களுக்கும் இந்த தளபாட பிரச்சனை இருக்குன்னு நான் வந்த உடனே அறிஞ்ச அவங்களும் சொன்னாங்க. அவங்களும் சில அரசியல்வாதிட்ட தொடர்பு கொண்டு கேட்டவங்க. அவங்க தருவதா உத்தரவாதம் அளித்தாலும் கூட அது இதுவரைக்கும் கிடைக்கப்பெறவில்லை. பழைய மாணவரை பொறுத்தமட்டில் அவங்க இங்கே இருக்கிற கிராமப்புறத்தை பொறுத்த மட்டும் கூலி வேலை செய்கிறார்கள் மற்றும் மீன்பிடியில் இருக்கிறார்கள்ன்றபடி அவங்களுக்கு இந்த பெரிய நாடுகளோட தொடர்புகள் குறைவு, அந்த வசதியும் இல்லை. அதால் அவங்க சின்ன சின்ன கடந்த இதுலேயும் கூட சின்ன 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 உதவிகள் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது போதுமானது எங்களுக்கு இல்லை. மாணவர்கள் கற்றல் கற்பித்த செயற்பாடுகள் முன்னெடுக்கிறதுக்கு எங்களுக்கு என்றாலும் கூட இப்போ பொறுத்த என்னடா எங்களுக்கு நிறைய இருந்தாலும் இது பெரிய ஒரு திருப்தி என்றாலும் சொல்ல வேணும். இந்த குறிப்பாக சொல்ல போனால் இந்த கொக்குவில் இந்து கல்லூரி பழைய மாணவர்கள், நான் அடுத்தது கை கொடுக்கும் உதவுங்கரங்கள், இந்த சந்திரகாந்தி ஃபவுண்டேஷன் அவர்கள் மூலம் இந்த தரப்பட்ட இந்த தளபாடம் எங்களுக்கு இந்த மாணவர்களுக்கு மட்டுமில்லை பாடசாலை சமுதாயத்துக்கும் பெரிய எதிர்பாராத பெரிய ஏண்டா இல்லாத நேரத்தில் தந்தது பெரிய திருப்தி. அதை விட்டு நான் திருப்திப்படுகிறேன் பாடசாலை அந்த அதிபர் என்ற அடிப்படையில். ஏற்கனவே எங்களை அந்த தளபாட பிரச்சனை இல்லா கஷ்டமான மாணவர்களும் ஆசிரியர்களும் மாணவர்கள் மட்டுமில்லை, ஆசிரியருக்கும் இருந்து கொண்ட பிரச்சனை எங்களுக்கு தெரியும். சில நேரம் தளபாடம் எல்லாம் நின்று கற்பித்தல், அதால் எங்களுக்கு அந்த அருமை அறிந்தபடியாக அந்த தளபாடங்கள் நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி இனிவரும் தளபாடங்களில் சரியான முறையில் முகாமைத்து செஞ்சு எதிர்பார மாணவர்களுக்கு பயப்படக்கூடிய மாதிரி சரியான திட்டமிட்ட முகாமைத்து கொண்டு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். அதாவது சரியான வினைத்திறன் என்ற அடிப்படையில் இந்த தளபாடத்தை பயன்படுத்தக்கூடிய ஏற்பாடுகளை செஞ்சிருக்கிறோம். குறிப்பாக நாங்கள் இந்த சந்திரகாந்தி ஃபவுண்டேஷன், அடுத்தது கொக்குவில் பழைய மாணவர்கள் மற்றும் கை கொடுப்பு உதவுங்கிறவங்களுக்கு மிகவும் நிலையில் என்ற மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த வழிகாட்டல் இப்படியான ஒரு நிறுவனம் சமுதாயத்துக்கும் இந்த பாடசாலை சமுதாயம் ஏனைய சமுதாயங்களுக்கும் வாழ்வாதார உதவி செய்தது நான் அறிஞ்சினேன். அந்த அடிப்படையில் எங்களுடைய விடிவெள்ளி சுயதொழில் கூட்டுறவு அமைப்புடன் தலைவர் மேரும் சார் கேட்டபோது இந்த இதுகளை வழிகாட்டி எங்களை ஒழுங்கு அமைத்து அவருக்கும் முன்னேறத்தில் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டுக்கின்றோம். உண்மையில் நன்மையில் மீண்டும் எங்களை அதிபரண்டாடியல் மட்டுமில்லை, அந்த பாடசாலை சமுதாயம், பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், தேற்றாத்தீவு பழைய மாணவர்கள்லாம் இணைந்து நாங்கள் உண்மையில் அவர்களுக்கு சொல்ல முடியாத அந்த அளவு நன்றியை சொல்ல விரும்புகின்றோம். ஏனென்றால் இந்த தளபாட பிரச்சனை இருந்தாலும் கூட உலகாலம் நாங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு இது ஒரு சந்தோஷமான திருப்தி என்று நான் நினைக்கிறேன். மீண்டும் அவங்களுக்கு அதாவது கை கொடுக்கும் உதவுங்கரங்கள் சந்திரகாந்தி ஃபவுண்டேஷன் மற்றும் கொக்குவில் இந்து கல்லூரி மாணவர்களுக்கு, பழைய மாணவர்களுக்கும் நேரத்தில் நான் நன்றி சொல்வதோடு இன்றும் அவங்களோட உதவி எங்களோட மாறாது. மாணவர்களும் அவங்களோட அந்த உதவிக்காக இந்த எதிர்காலத்தில் இந்த தளபாடங்களை சரியான முறையில் பயன்படுத்துவோம் என்று சொல்லியும் அதன் மூலம் இதுவரைக்கும் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் இந்த இடைஞ்சல் அதாவது சிக்கல்கள் தீர்ந்து அவர் கல்வி அடையிலும் நல்ல பெறுபவர்களை அடைவார்கள். அதோடு சேர்ந்த வேறு இணைப்பாட செயல்பாடுகளும் சிறப்பான அடைவதன் மூலம் இந்த உதவி அவங்களுக்கு அதன் மூலம் பெற்ற உதவி அவங்கள் அதன் மூலம் அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று நினைக்கிறேன். அந்த செய்தியை நாங்கள் விரைவில் அவர்களுக்கு சொல்ல இருக்கிறோம். மீண்டும் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன். இந்த மனதார நன்றியை சொல்ல விரும்புகிறேன்.
மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்குரிய தளபாடம் பற்றாக்குறை நீண்ட நாட்களாக பெரும் சவாலாக காணப்பட்டது. மாணவர்களுடைய கற்றல், ஆசிரியர்களுடைய கற்பித்தலும் இந்த தளபாட குறைகளினால் இடையூறாக இருந்தது. இப்படியான ஒரு சூழ்நிலையிலே எங்களுக்கு இந்த மாணவர்களுடைய இந்த தளபாட ஆனது நிச்சயமாக அவர்களுடைய கற்றலின் போது பெரிதான ஒரு ஒத்துழைப்பாகவும், அதுபோன்று இந்த ஆசிரியர்களுடைய கற்பித்தல் செயற்பாடுகளுக்கும் இந்த ஆசிரியர்களுக்குரிய தளபாடமும் பெரிய உதவியாக இருக்கும் என்று பிரதி அதிபர் சார்பாக நான் தெரிவிக்கின்றேன். நிச்சயமாக இந்த நிதி அனுசரணை வழங்கி கொண்டிருக்கின்ற கொக்குவில் இந்து கல்லூரி பழைய மாணவர்கள் மற்றும் சந்திரகாந்தி ஃபவுண்டேஷன் மற்றும் கை கொடுக்கும் உதவும் கரங்கள், இந்த மூன்று நிறுவனங்களும் எமது தேசத்திலே பொருத்தமான பிரச்சினைகளை இனங்கண்டு பொருத்தமாக செயற்பாடுகளிலே அவர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு உதவியாக விடிவெள்ளி சுயதொழில் அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்தின் பிராந்திய தலைவர் திரு ஜோ மேர்வின் சார் அவர்களுடைய வழிநடத்தலில் ஏனைய கிராமிய தலைவர்கள் மற்ற உறுப்பினர்களும் பொருத்தமான இடங்களை தெரிவு செய்து பொருத்தமான உதவிகளை எமது பிரதேசத்திலே செய்து வருகின்றார்கள். அந்த வகையிலே இவர்களுடைய திட்டங்களும் செயற்பாடுகளும் பொருத்தமான முறையிலே செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. எமது பாடசாலையை பொறுத்தவரையிலே பிரதானமான பிரச்சனையாக கட்டட பிரச்சனை தான் இங்கு நிலவுகின்றது. எமது பாடசாலையை 40-50 வருடங்களுக்கு மேற்பட்ட பாதுகாப்பற்ற கட்டடங்கள் தான் 5 கட்டடங்கள் காணப்படுகின்றது. அதை தவிர எங்களுடைய கம்ப்யூட்டர் அறைக்கு 2 கம்ப்யூட்டர்கள் மாத்திரம்தான் காணப்படுகின்றது. அதுபோல இன்னும் நவீன ஊடகங்கள் பற்றாக்குறை காணப்படுகின்றது. நவீன கற்பித்தல் முறை வளர்ச்சியடைந்து வருகின்ற போதும் எமது பாடசாலையிலே நவீன கற்பித்தல் உபகரணங்கள் ஒரு சில நவீன கற்பித்தல் உபகரணங்கள் மாத்திரம் இருக்கு. அந்த வகையிலே எங்களுக்கு மல்டிமீடியா கூட எமது பாடசாலையில் இல்லை. 2 ஸ்மார்ட் போர்ட் மாத்திரம் இங்கு காணப்படுகின்றது. அதுவும் எங்களுடைய நவீன கற்பித்தல் முறைக்கு சவாலாக இருக்கின்றது. எங்களுடைய பாடசாலைக்கு பிராந்திய தலைவர் மேர்வின் சார் அவர்கள் இப்படி ஒரு திட்டம் இருப்பதாக கூறியிருந்தார். அதாவது இந்த வெளிநாட்டில் இயங்குகின்ற அந்த 3 நிறுவனங்களும் எங்களுக்கு நிதி அனுசரணை வழங்கி எங்களுக்கு எங்களுடைய மாணவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு உரிய கதிரை மேசை, அதாவது ஏ டைப் 40 கதிரை மேசைகள், பி டைப் 40 கதிரை மேசைகள், அதுபோன்று ரிப்பேரிங் திருத்தப்பட்ட ஏ டைப் கதிரை மேசைகள் 5, 10, அத்தோடு 5 ஆசிரியர்களுக்குரிய கதிரை மேசைகளும் அவர்கள் எங்களுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்ற அந்த நற்செய்தியை கேட்டபோது நாங்கள் மிகவும் பாடசாலை சமூகத்துக்கு முதல் இதை அறிவித்து சந்தோஷமடைந்ததோடு மற்றும் எங்களுடைய சமூகங்கள் கூடுகின்ற கூட்டங்கள், அதாவது பாடசாலை அபிவிருத்தி சங்க கூட்டங்கள், மாணவர்களுடைய பெற்றோர்களை நாங்கள் அடிக்கடி இங்கு அழைத்து கூட்டங்களை நடத்துவது, அந்த கூட்டங்களிலே எங்களுடைய காலை ஒன்று கூடல் எப்படிப்பட்ட விடயங்களில் கூடாக நாங்கள் எங்கள் இந்த இவர்களுடைய இந்த நல்ல சேவையை தெரிவித்திருக்கின்றோம். அதுபோல் இன்னும் இவர்களுடைய இந்த நற்சேவையை நாங்கள் தெரிவிப்பதற்காக நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோம்.
நான் தற்பொழுது இப்பாடசாலையில் தரம் 5 மாணவர்களுக்கு கல்வியை கற்பித்துக் கொண்டு வருகின்றேன். இப்பாடசாலைக்கு 2014ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 7ஆம் தேதி நான் ஆசிரியராக நியமிக்கப்பட்டேன். உண்மையில் இந்த தளபாட பற்றாக்குறை என்பது பெரியொரு பாரிய பிரச்சினையாக உள்ளது. நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு அடிக்கடி வலய மட்டம், மாகாண மட்டம் போன்ற பரீட்சைகள் நடைபெறுகின்றது. அந்த பரீட்சையினை ஒழுங்குமுறையில் நடத்துறதற்கு பெரும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் எங்களுக்கு தற்பொழுது எங்கள் மாணவர்களுக்கு ஏற்ற அந்த கதிரை மேசை தளபாடங்கள் போதிய அளவு இல்லாமையினால் பக்கத்தில் உள்ள வகுப்பு மாணவர்களது தளபாடங்களை கொண்டு நாங்கள் அந்த பரீட்சையினை நடத்தி வருகின்றோம். அந்த வேளையில் அந்த மாணவர்களது கற்றல் நடவடிக்கை அசௌகரியமான நிலையில தான் அவர்கள் அந்த பரீட்சை காலகட்டங்களில் அசௌகரியமான நிலையிலிருந்து தான் தங்களுடைய கல்வியை கற்றுக்கொண்டு வருகிறார்கள். பாடசாலை மாணவர்களுடைய மனநிலை என்று குறிப்பிடும் போது மாணவர்களுக்கு ஏற்ற சௌகரியமான முறையில் நாங்கள் இந்த தளபாட பிரச்சனையை நிவர்த்தி செய்தால் அவர்கள் சந்தோஷமான கற்றல் நடவடிக்கையை ஈடுபடுவார்கள். தற்போதைய நிலையில் மாணவர்கள் அசௌகரியமான நிலையில் நெருக்கமாக ஒரு அந்த சி டைப் மேசையில் 2 பேர் இருக்கிற மேசையில் 4 பேர் இருந்து கொண்டு பல கஷ்டத்தின் மத்தியில தான் அவர்கள் தங்களுடைய கற்றல் நடவடிக்கையை ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். அதிபரின் தலைமையின் கீழே தான் நாங்கள் இந்த கற்றல் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறோம். அதிபருக்கு நன்காக தெரியும் இப்படித்தான் எங்களோட பாடசாலையில் வளப்பற்றாக்குறை இருக்குது என்று சொல்லி இருந்தும் நாங்கள் அதை அந்த பாட நேரங்களில் இவ்வாறான கஷ்டங்களை அனுபவித்து வந்தாலும் பரீட்சை நேரங்களில் மேற்குறிப்பிட்ட மாதிரி ஒரு வகுப்பு பரீட்சை நடத்த மறு வகுப்பு ஒரு வேறு இடத்துக்கு அழைத்து கொண்டு அவர்களோட கற்றல் நடவடிக்கையை மேற்கொள்கிற மாதிரி தான் தற்போதைய சூழ்நிலையில் நாங்கள் இயங்கி வருகின்றோம். தற்போதைய சூழ்நிலையில் தங்களால் வழங்கப்பட்ட தளபாடங்கள் எங்களுக்கு திருப்தியாக உள்ளதோடு இதனையொட்டி நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். மேலும் தற்போதைய நிலையில் சூழ்நிலையில் இந்த மாணவர்களுக்கிட கற்றல் நடவடிக்கையை நாங்கள் இந்த தளபாடங்களை கொண்டு அவர்களது கற்றல் நடவடிக்கை சிறப்பாக மேற்கொள்ள முடியும் என்று கூறுவதுடன் இதனை எங்களுக்கு இந்த தளபாட வசதியினை பெறுவதற்கு உதவி வழங்கிய விடிவெள்ளி சுயதொழில் கூட்டுறவு அமைப்பினருக்கும் இதற்கு இந்த 10 லட்சத்துக்கு மேல் பெறுமதியான பண வசதிகளை வழங்கிய கொக்குவில் இந்து கல்லூரி பழைய மாணவர்களுக்கும் உதவும் கரங்கள் அமைப்பினருக்கும் சந்திரகாந்தி ஃபவுண்டேஷன் அமைப்பு 3 அமைப்புகளுக்கும் இதிலும் மேலும் அதிகளவு பங்களிப்பு செய்த உதவும் கரங்கள் அமைப்பிற்கும் இதனை ஒழுங்கமைப்பு செய்து தந்த விடிவள்ளி அமைப்பின் தலைவர் மற்றும் அவ்வமைப்பின் உள்ள குழுவினருக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் ஆசிரியர் என்ற வகையில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வணக்கம். நான் இந்த பாடசாலை அபிவிருத்தி எனது 3 மாணவர்களும் எனது 3 பிள்ளைகளும் இந்த பாடசாலையில் தான் கல்வி பயின்றார்கள். மூத்தவர் பொறியியல் துறைக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அடுத்தவர் டெக்னாலஜி இந்த வருடம் எழுதுகிறார் பரீட்சை. எனது மூணாவது மகள் அவளும் முறை காப்பத்த சாதாரண தரம் பரீட்சை எழுதுறதுக்கு இருக்கிறார். எனவே நான் பாடசாலையோடு கடந்த பல வருடங்களாக தொடர்பில் இருக்கின்றேன். எங்களது கிராமத்தை பொறுத்த மட்டிலே கூடுதலானவர்கள் ஒரு அடிமட்டம் என்று சொல்ல முடியாது, கூடுதலான வசதி படைத்தவர்கள் என்றும் கூற முடியாது. இடைநாடு தரப்பட்ட மக்கள் வாழ்கின்ற ஒரு கிராமம். கூடுதலாக விவசாயத்தையும் மீன்பிடியையும் நம்பி வாழுகின்ற ஒரு கிராமம். எனவே எங்கள் கிராமத்தை சார்ந்தவர்களால் கூடுதலான நிதியுதவிகளை பயன்படுத்தி பாடசாலையின் அபிவிருத்தி வேலைகளை முன்னெடுக்க முடியாத நிலை இருக்கின்றது.
இருந்தும் பழைய மாணவர்களின் ஒத்துழைப்போடும் ஏனைய கிராம மக்களின் பாடசாலை சமூகத்தின் ஆதரவோடும் சில வேலைகளை இந்த பாடசாலையிலே செய்திருக்கின்றோம். உதாரணமாக இந்த சுற்றுமதில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் முன்னால் அந்த வரவேற்பு உங்களுடைய பெயர் பலகை அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் சில பழைய மாணவர்களின் உதவியோடு பல பாடசாலை உபகரணங்கள், கதிரைகள், மேசைகள் செப்பனிடப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. இருந்தும் எங்களது கிராமம் கூடுதலாக இந்த அரசியல்வாதிகளின் பின்னால் செல்கின்ற ஒரு தன்மை இல்லாத காரணத்தினால் எங்களுக்கு கூடுதலான இந்த அரச நிதிகள் கிடைப்பது மிகவும் குறைவென்று தான் கூற வேண்டும். இந்த நேரத்திலே எங்களுக்கு இந்த பாடசாலைக்கு கொக்குவில் இந்து கல்லூரி பழைய மாணவர்களும் உதவும் கரங்கள் என்கின்ற அமைப்பும் சந்திரகாந்தி ஃபவுண்டேஷன் என்கின்ற மூன்று அமைப்புகளும் நிதியுதவியை இந்த தளபாடங்களுக்காக ஒதுக்கியிருக்கின்றார்கள். அதனை தொடர்பு படுத்தி விடிவெள்ளி சுயதொழில் அபிவிருத்தி கூட்டுறவு சங்கம் என்ற ஒரு அமைப்பின் தலைவர் கௌரவ ஜோனா மேர்வின் அவரின் முயற்சியினால் எங்களுக்கு இன்று இந்த பாடசாலைக்கு 1 மில்லியன் 10 லட்சம் பெறுமதியான பாடசாலை மாணவர்களுக்கான கதிரை மேசைகள், அதேபோல் ஆசிரியர்களுக்கான கதிரை மேசைகளும் வழங்குவதற்கு அவர்கள் முன்பதையிட்டு அவர்களுக்கு நாங்கள் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களது பாடசாலையிலே தரம் 1 தொடக்கம் 13 வரையான 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயில்கின்றார்கள். அதேபோல் எங்களது கிராமத்தில் இன்னொரு பாடசாலை இருக்கின்றது. அங்கும் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயில்கின்றார்கள். அந்த பாடசாலைக்கு 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியின் போது பல வெளிநாட்டு நிறுவனங்களின் மூலம் கட்டட வசதிகளும் ஏனைய வசதிகளும் சிறப்பாக செய்ய கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் எங்களது இந்த தேற்றாத்தீவு மகாவித்தியாலயத்துக்கு அப்படியான உதவிகள் கிடைத்ததில்லை. எனவே இந்த வகையிலே இந்த மூன்று நிறுவனங்களுக்கும் எங்கள் பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம். முதலில் நான் கடவுளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இந்த விடிவள்ளி சுயதொழில் அபிவிருத்தி கூட்டுறவு சங்கமானது கடந்த வருடத்தில் இருந்து சட்ட ரீதியான செயற்பாடுகளை நாங்கள் பதிவு செய்து மேற்கொண்டு வருகிறோம். அந்த வகையில் கடந்த 2024ஆம் ஆண்டு எங்களுடைய வலயக்கல்வி பணிமனையில் நடைபெற்றதான ஆய்வு மாநாட்டின் போது இந்த பாடசாலையினுடைய தளபாட பற்றாக்குறை தொடர்பான பிரச்சனை முன்வைக்கப்பட்டது. அப்பொழுது என்னோடு இருந்ததான அதிபர் அவர்கள் எங்களுடைய சங்கத்திடம் இந்த கோரிக்கையை முன்வைத்தார்கள். அந்த கோரிக்கை முன்வைத்த சந்தர்ப்பத்தில் உடனடியாக நான் அந்த கோரிக்கையினை அன்புக்குரிய சார் பிரபா சார் அவர்களிடம் நாங்கள் KHC குழுவினரிடம் தெரியப்படுத்திய சந்தர்ப்பத்தில் அவர்கள் அந்த தரவுகளை எல்லாம் இற்றைப்படுத்தி கேட்டிருந்தார்கள். நாங்கள் சரியான தகவல்களை அவர்களிடத்தில் வழங்கியதன் அடிப்படையில் KHC எனப்படுகிற கொக்குவில் இந்து கல்லூரி பழைய மாணவர்கள், ஹெல்பிங் ஹேண்ட் உதவும் கை கொடுக்கும் உதவும் கரங்கள் அமைப்பினர் மற்றும் சந்திரகாந்தி ஃபவுண்டேஷன் ஆகியவர்கள் இணைந்து சுமார் 10 லட்சம் பெறுமதியான தளபாடங்களை உடனடியாக தாமதமின்றியே அதை இந்த பாடசாலைக்கு வழங்கி வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த மூன்று அமைப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை எங்களுடைய விடிவள்ளி சுயதொழில் அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்வதுடன், இந்த தளபாட வழங்குகின்ற நிகழ்வினை இரவு பகலாக நேர்த்தியாக ஒழுங்குபடுத்திய அன்புக்குரிய பிரபாசர் அவர்கள் மிகவும் சிரத்தை எடுத்து நேர்த்தியாக அதனை ஒழுங்கு செய்தார். குறிப்பாக அந்த தளபாடங்களை தயாரிக்கின்ற ஒப்பந்தக்காரர்களோடும் கூட ஒவ்வொரு சிறிய நுணுக்கமான விடயங்களிலும் கவனம் எடுத்தார். அந்த பலகையினுடைய இன்ச் எவ்வளவு கனமுடையது, அந்த பலகை என்ன மரத்தால் செய்யப்படுகிறது, அதுக்கு போடப்படுகிற கம்பியினுடைய அளவுகள் போன்ற ஒவ்வொரு விடயம், என்ன வர்ணங்களை கூட பூசுகின்றார்கள், எப்படி பூசுகின்றார்கள் என்ற ஒவ்வொரு சின்ன சின்ன விடயங்களிலேயும் நுணுக்கமாக இருந்தார். காரணம், அதனுடைய பயன்பாடு நீண்ட காலத்திற்கு இருக்க வேண்டும் என்று சொல்லியும் அது உறுதியாக மாணவர் தாங்கள் வழங்குகின்ற அன்பளிப்பு சரியாக அவர்களை போய் சேர வேண்டும் என்பதற்காகவும் மிகவும் கவனம் எடுத்த ஒரு அன்புக்குரிய சார் தான் பிரபா சார். அந்த வகையில் விசேட நன்றியை நான் இந்த பிரபா சார் அவர்களுக்கும் KH குழுவினருக்கும் அதிக அளவான பங்களிப்பை செய்திருக்கிற ஹெல்பிங் ஹேண்ட் அமைப்பினருக்கும் சந்திரகாந்தி ஃபவுண்டேஷன் அமைப்பினருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். தொடர்ந்தும் எங்களுடைய பணியானது சமூகத்திற்கான பணியாக இருக்கிறது. முற்று முழுதா தியாக அடிப்படையிலே நாங்கள் இந்த சேவையை செய்து கொண்டு வருகிறோம். எதிர்கால சமூகத்தை வளப்படுத்துவதே எங்களுடைய நோக்கம். அதனோடு அந்த நோக்கத்தோடு தாங்களும் தொடர்ந்து கை கொடுத்து எங்களுடைய மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உதவும்படி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
உண்மையிலே எமது பாடசாலையை பொறுத்தவரையில் தளபாட பற்றாக்குறை என்றது பெற்றோர் எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியும், சரியான மிக குறைவான ஒரு விடயம் அது. அந்த வகையில் இந்த இக்கட்டான சூழ்நிலையில் கொக்குவில் இந்து கல்லூரி பழைய மாணவர்கள், கை கொடுக்கும் உதவும் கரங்கள், சந்திரகாந்தி ஃபவுண்டேஷன் ஆகிய அமைப்புகளின் நிதி அனுசரணையுடன் விடிவெள்ளி கூட்டுறவு அபிவிருத்தி சங்கமானது எங்களுக்கு இந்த தளபாடங்களை எங்களோட பாடசாலைக்கு இந்த பிள்ளைகள கல்வி நோக்கத்திற்காக வழங்கி வைக்கின்றமைக்கு நாங்கள் பெற்றோர்கள் சார்பாகவும் எமது கிராமம் சார்பாகவும் பாடசாலை சார்பாகவும் மிகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்வதோடு மென்மேலும் உங்களது ஒத்துழைப்புகளை எங்களது பிள்ளைகளின் எதிர்கால பாடசாலை கல்விக்காக வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு நிதியுதவியினை வழங்கிய அமைப்புகளாகிய 4 அமைப்புகளுக்கும் நான் மனமார்ந்த நன்றியினை பெற்றோர்கள் சார்பாக எங்களது பிள்ளைகள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நான் வந்து லக்ஷிகா, தரம் 11இல் படிக்கிறேன். எங்களோட கிளாஸில் வந்து மேசை கதிரை கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. சில டைமில் நாங்கள் 2 பேர் தான் ஒரு கதிரையில் இருக்கிறோம் நாங்கள். அப்படி இல்லாத சந்தர்ப்பத்தில் கட்டில் இந்த இருந்து படிக்கிறோம் நாங்கள். சில தொகுதி பாடத்துகளுக்கு கிளாஸ் இல்லை. அதை விட முக்கியமாக கதிரை இல்லை, கதிரை மேசை இல்லாததால் வெளியில் இந்த அணங்களுக்கு சில பாடங்கள் நடக்கிறது. அதனால் இந்த வசதியை செஞ்சு தந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் இதை கட்டாயம் மற்றவங்களுக்கும் பாதுகாத்து கொடுப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தி ஜாதவி. நானும் 11ஆம் தரத்தில் கல்வி கற்கிறேன். எங்களோட பாடசாலையில் கனகாலம் கூடி படிக்கிறதுக்கு உகந்த மாதிரியான தளபாடங்கள் பற்றாக்குறையாக காணப்பட்டது. ஆகையால் நிறைய பாடங்கள் எங்களுக்கு அடிபட்டிருக்கு. அது சில பிள்ளைகளுக்கு மிகவும் பாதிப்பு அடைஞ்சிருக்கு. எக்ஸாம்ல எல்லாம் குறைய மார்க்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. ஆனால் இப்போ இந்த நிறுவனங்கள் சேர்ந்து எங்களுக்கு இவ்வாறான உதவியை செஞ்சதால் அவங்க மிகவும் நன்மை அடைவாங்க. அது எங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல ஒரு அடைவு மட்டத்தை தரும் என்று நான் நினைக்கிறேன். இதை தந்ததுக்கு எங்களுக்கு தந்த இந்த நிறுவனங்கள் அனைத்துக்கும் எங்களோட நன்றி. நீங்கள் தந்த இந்த தளபாடங்களை நாங்கள் உரிய முறையில் பாவிச்சு நல்ல ஒரு இடத்தை நாங்கள் அடைவோம். அது நாங்கள் உறுதியாக சொல்கிறோம். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு எங்களோட பாடசாலை சார்பாகவும் அதிபர் சார்பாகவும் அனைவர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேற்றாத்தீவு மகா வித்தியாலயத்தில் பல வருடங்களாக நிலவி வந்த தளபாட பற்றாக்குறைக்கு தீர்வினை பெற்றுக் கொடுத்த விடிவெள்ளி சுயதொழில் அபிவிருத்தி கூட்டுறவுச் சங்கத்தின் தலைவர் திரு மேவின் அவர்களுக்கும் கொக்குவில் இந்து கல்லூரி பழைய மாணவர்கள் கைகொடுக்கும் கரங்கள் அமைப்பு, சந்திரகாந்தி பவுண்டேஷன் ஆகிய நிறுவனங்களுக்கு பாடசாலை சமூகம் தங்கள் இதயபூர்வமான நன்றிகளையும் கருத்துக்களையும் தெரிவித்தது.
எங்களுக்கு இந்த தளபாட வசதியை செய்து தந்த விடிவெள்ளி சுயதொழில் கூட்டுறவு அமைப்புக்கு நன்றியை தெரிவித்து, இவ்வளவு காலமாக நாங்கள் எங்களுடைய இந்த ஐந்தாம் தரம் கற்கும் மாணவர்கள் பி டைப் சி டைப் மேசையில் தளபாடத்திலிருந்து சௌகரியம் அற்ற நிலையில் அவங்களோட கற்றல் நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டு வந்தார்கள். இந்த அமைப்பினூடாக இந்த தளவாட பி டைப் தளபாடங்கள் வழங்கப்பட்டதை பின்னர் மாணவர்கள் சந்தோஷமான மனநிலையோட கல்வியை கற்கிறதோட சௌகரியமான முறையிலையும் கற்றல் நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள் என்றது ஐந்தாம் தரம் கற்பிக்கும் ஆசிரியர் என்ற வகையில் மாணவர்கள் மனநிலையை கூறிக்கொள்.
எங்களுடைய பாடசாலைக்கு நீண்ட நாட்களாக பெரிய குறைபாடுகளாக காணப்பட்ட தளபாட பற்றாக்குறை மிக அண்மையில் அந்த குறைபாடு நிறைவு செய்யப்பட்டுள்ளது. இன்று எங்களுடைய மாணவர்கள் அவர்களுக்குரிய பொருத்தமான கதிரை மேசையிலிருந்து கல்வியை சௌகரியமாக கற்று மிகவும் மகிழ்ச்சியாக காணப்படுகிறார்கள். இதற்காக உதவிய எங்களுடைய விடிவெள்ளி அமைப்பும் மற்றும் கொக்குவில் பழைய மாணவர் மற்றும் சந்திரகாந்தி ஃபவுண்டேஷன், உதவுங்கரங்கள் அமைப்பு, இந்த மூன்று அமைப்பும் நிதி அனுசரணை வழங்கியிருந்தது. இந்த மூன்று அமைப்புக்கும் விடிவெள்ளி அமைப்புக்கும் எமது பாடசாலை சார்பாக நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நாங்கள் முதல் இந்த வகுப்பறையில் அசௌகரியத்துக்குள்ளான மேசைகளுடனும் கதிரைகளுடனும் இருந்தோம். இப்போது எங்களுக்கு சௌகரியமான கதிரைகள் மற்றும் மேசைகள் கிடைத்திருப்பதால் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அது மட்டுமன்றி சௌகரியமாக இருக்கிறது. விடிவெள்ளி சுயதொழில் அமைப்புக்கும் நிதியுதவி வழங்கிய கொக்குவில் இந்து கல்லூரி பழைய மாணவருக்கும் உதவிகரங்கள் அமைப்புக்கும் சந்திரகாந்தி பவுண்டேஷனுக்கும் மாணவர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.